ஹாய் ஹலோ கைஸ், இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அருப்புக்கோட்டை வந்துட்டோம். அருப்புக்கோட்டையில் வந்து ஃபேமஸான இடம் கேட்கும்போது எல்லாருமே சொன்னது முனியாண்டி போங்க, மிட்டாய் கடை 40 வருஷம் பழமையானது, அதோட பிரான்ச்சில் தான் இருக்கும். ஸோ இதில் நான் வந்து வாங்கினது பார்த்தீங்கன்னா அந்த சிப்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ போட்டிருக்கிறது அந்த மிட்டாய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்க போடுறாங்க. அங்கிட்டு கொஞ்சம் மிச்சரு இந்த 3 ஐட்டங்கள் வாங்குவோம். டேஸ்ட்டு பார்த்துட்டு அடுத்த இதுக்கு வந்து அடுத்த தடவை வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டேன். ஸோ கொஞ்ச நேரம் அவர் இன்டர்வியூ எடுப்போம். ஸோ என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம் அவரோட இதை. இங்கே பற்றியா அல்வா, இங்கே உள்ள அல்வா வேறு டேஸ்ட்டாக தாங்க இருக்கும்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி மாதிரி இருக்காரு போல.
இங்க எத்தனை வருஷமா இருக்குது கடை?
இந்த கடை வந்து 15-20 வருஷமாக இருக்குது.
ஆ சரி.
அங்கே இருக்க வந்து 40 வருஷமாக இருக்குது.
ஆ.
மற்றபடி இன்னும் எங்கள் கடை வந்து மொத்தம் 3 கடை.
ம்.
எங்கள் முதலாளியோட அண்ணன் கடை வந்து அங்கே இருக்குது.
சரி. வேற என்ன ஸ்பெஷல் இங்க?
அவங்க வேறு எல்லாம் இதுதான் சார். கார ஐட்டங்கள் எங்கள்கிட்ட வந்து ஸ்பெஷல் ஐட்டமாக இருக்கும் எல்லாமே. தட்டை இந்த இதெல்லாம் இருக்குது.
ஓகே. இப்போ
ஓகே கேஸ், ஸோ அருப்புக்கோட்டை விட்டு தாண்டி நம்ம மதுரைக்கு போய்க்கிருக்கோம். ஸோ பைபாஸில் தான் நிற்கிறேன். ஸோ அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசணும்ல, அவர் ரொம்ப சை டைப்பாக இருந்தார். இல்லைன்னா ரொம்ப இன்டர்வியூ எடுத்து நிறையா பேசியிருக்கலாம். ஸோ என்னென்ன வகையெல்லாம் இருந்துச்சு அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்தால் எல்லா சாம்பிளும் நான் அந்த இதில் பாரு படத்தில் மாதிரி வடிவேல் மாதிரி, ஆனால் எல்லாத்துலேயும் சாம்பிள் கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் இது பண்ணேன். அப்போ இந்த மிட்டாய் இருக்கு இல்லையா, ரவுண்ட் ரவுண்டாக சிலேபி மாதிரி, அதில் கருப்பட்டி உள்ளது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒயிட்டாக உள்ளது வந்து ஒயிட் சுகர் போல், அது கூட வேண்டாம். ஸோ கருப்பட்டியில் உள்ளது ட்ரை பண்ணி பாருங்கள். சிப்ஸு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ரெண்டாவது நைஸ் மிக்சர். சில இடத்துலலாம் வந்து இந்த ஓமாம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஒவ்வொரு இடத்துல ரொம்ப பொடிசாக போடுவாங்க, அதோட டேஸ்ட்டே தனிங்க. ஸோ அது நீங்கள் வந்தால் மெயினாக கம்பல்சரி வாங்கிங்க. ரெண்டாவது ஒரு 1.5 போல் பால் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு சொல்லப்போனால் அதுக்குன்னே ஒரு ஃபேன்ஸ் கிளப் மாதிரி வந்து வாங்கிட்டு உடனே தீர்ந்துட்டு போகலாம். ஸோ அதையும் இன்ஃபார்ம் பண்ணாங்க. ரெண்டாவது வேறு என்ன நல்லா இருந்துச்சு அப்படின்னா, அல்வா வந்து கட்டியாக இருக்கனால நமக்கு இவ்வளோ நாள் அந்த திருநெல்வேலி அல்வா அந்த மாதிரி சாப்பிட்டு பழங்கினால இது அவ்வளோக்கு டேஸ்ட்டு பெருசாக தெரில. அது போக கடலை பருப்பில் அந்த மசாலாலாம் போட்டு வறுத்துருப்பாங்கல்ல, ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்படியே ஒவ்வொன்றா வந்தோம்னா மிச்ச ஐட்டங்கள்லாம் குலோப்ஜாம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம மதுரையிலேருந்து தான் இங்கேயே வந்துச்சு. ஸோ உண்மையை சொல்லிட்டு அப்படி ஓப்பனாகவே சொல்லும் போது அதுவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அது வந்து வெளியிலேருந்து வர்றது. ஸோ அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்க வேண்டாம். அவங்களோட ஸ்பெஷல் அப்படி ஸ்பெசிஃபிக்காக கேட்கும்போது மிச்சரு, அந்த சேவு, அப்புறம் அந்த காராச்சேவு சொல்கிறோம்ல, அதில் நல்லா வந்து மிளகு சீரகத்தை போட்டு நல்லா தாராளம் மனசாக கொடுத்துருக்காரு போல். ஸோ அது நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, காரமாகவும் இருந்துச்சு, அந்த முறுக்கோட டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அது ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்ற வேறு ஏதாவது ஸ்பெஷலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்டுலாம் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்குலாம் பெருசாக சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஸோ போனால் இந்த மூணு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இவ்வளோ நாள் வருஷமாக வச்சு நடத்துகிற கடையில் என்றைக்குமே வந்து அந்த குவாலிட்டியும் சரி குவான்டிட்டியும் சரி நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கும். நான் வாங்கின பொருட்களுக்கெல்லாம் விலை எப்படி 200 300 போகும்னு நினச்சேன். 3 பொருள் வாங்கும்போது நிறையா தான் வாங்கினேன், அரை கிலோ அரை கிலோன்ற மாதிரி வாங்கினேன். ஒரு பையே பெரிய பை தான். ஆனால் பில்லு சொல்லும்போது 175 தான் சொன்னார். என்னடா அது 170 ரொம்ப கம்மியாக சொல்லிச்சு. பில்லுலாம் போட்டு கொடுக்கல. ஸோ எல்லாமே மனக்கணக்காக தான் போட்டு சொன்னாங்க. ஏன்னா 175 பரவாயில்லையே. ஸோ ஸ்நாக்ஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. என்ன இல்லைன்னா சில இதில் வந்து எண்ணெய் வாடை அடிச்சிருங்களா, அதெல்லாம் இங்கே இல்லை. ஸோ அதனால நீங்கள் வந்து நம்பி போய் வாங்கலாம். ஸோ அருப்புக்கோட்டை போனீங்கன்னா ஸ்பெஷல் சிவன் கோவில், சிவன் கோயிலை முடிச்சுட்டு அப்படியே அந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அது பக்கம்தான், வேற ஒன்றும். சிவன் கோயிலிருந்து நாடார் சிவன் கோயில் சொல்லுவாங்க. 2 சிவன் கோயில் இருக்குது. ஒன்று மீனாட்சி அம்மன் சிவன் கோயில் தனியாக ஒன்று இருக்குது. இந்த பக்கம் நாடார் சிவன் கோயில்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த பக்தர்கள் யாருன்னா மாலை போடுறாங்களே அவங்களாம் அதிகமாக வந்து பூச்சை போடுற இடம். அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா 4 ரோடு பிரியும். அந்த 4 ரோட்டில் ஃபஸ்ட்டு கடை தான் அந்த கடை இருக்கும். அதோட மெயின் பிரான்ச் உள்ளே இருக்குது. ஸோ இங்கேயே அங்கே உள்ளதெல்லாம் எல்லாமே இங்கே தான் கிடைக்குது. அதனால் வந்து நம்ம இங்கேயே வந்து வாங்கிக்கலாம் நீங்களும் வந்தீங்கன்னா. ஸோ இதை முடிச்சுட்டு வேறு என்ன அருப்புக்கோட்டை வேறு ஸ்பெஷல்னா இன்னொரு சிவன் கோயில் சொன்னல, அங்கே போய் நம்ம பார்க்கலாம். ஸோ அருப்புக்கோட்டை வந்தால் இந்த 3 பிளேஸும் விசிட் பண்ணாமல் போயிடாதீங்க. ஸோ சூப்பராகவே இருக்குது. ஊரோட அந்த ஸ்லாங்கு, அவங்களோட பாசம்லாம் நம்ம மதுரைக்கு ஒத்து போகிற மாதிரியே தாங்க இருக்குது. மற்றபடி இயற்கை வளங்கள் போகிற வழியில் நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது. ஸோ இதில் பைக் ஓட்டி போகிறது நல்லா இருக்குது. ஆனால் வரும்போது சூப்பராக இருந்துச்சு இந்த ரோடு. ஆனால் போகும்போது ஐயோ இப்போதான் ரோடு போட்டுக்கிருக்காங்க போல். ஸோ அதனால் இயற்கை வளத்தை மட்டும் ரசிக்கிறேன். மற்றபடி ரோடை பற்றிலாம் என்னால் சொல்ல முடியாது. ஸோ ஏன்னா நீங்கள் பார்க்குற பார்வையில் உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அந்தளவுக்கு பைபாஸ் மாதிரிலாம் நல்லாலாம் இல்லை. ஸோ போகிறதுக்கு ஸோ அருமையான ரூட்டுங்க. சரிங்களா? ஓகே. ஸோ வீடியோ வந்து இங்கேயே கட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ போயிட்டு வரேன். பாய்.